Hello friends, welcome to zana's recipes. நாம் இன்றைக்கி ராகியில் ஸ்வீட் சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது கேழ்வரகு சேமியா இருக்கு இல்லையா, அதில் வந்து ஸ்வீட் வெர்ஷனில் நம்ம பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி அணில் சேமியா எடுத்திருக்கேன் ஒரு பேக்கெட்டை. அதுக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு நல்லா அலசணுங்க. எதுக்காக நம்ம இதை அலசுகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம இதை ஸ்டீம் பண்ண போகிறோம், வேக வைக்க போகிறோம் இல்லையா, அப்போ வந்து நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் தண்ணியில் வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா லைட்டாக அலசினதுக்கப்புறமா எடுத்து இன்னொரு தட்டில் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த சேமியாவுக்கு தேவையான உப்பு போட்டு இப்போவே பிசைஞ்சு விட்டுருங்க. இட்லி பாத்திரத்தில் இப்போ வந்து நம்ம இதை வேக வச்சு எடுத்துடலாம். அடியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டை வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து ஃபில் பண்ணிடுங்க. ரொம்ப போட்டு அதை வந்து இடம் இல்லாத அளவுக்கு ஃபில் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து நிறையா செய்கிறதா இருந்தால் ஒரு ரெண்டு பேட்சாக செஞ்சு எடுத்துருங்க. இப்போ இதுவே போதும். ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்க்குள்ளே நல்லா குக் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டாமல் உதிரி உதிரியாக வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்து இன்னொரு தட்டில் மாற்றிக்கலாம். இட்லி தட்டிலேருந்து இன்னொரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. துருவியும் சேர்த்துக்கலாம், மிக்சியில் அரைச்சும் சேர்த்துக்கலாம். லைட்டாக கிரில் பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம கமன்னு வாசனை வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அதை ஒரு பெரிய ஸ்பூன் வச்சு நல்லா கிண்டி கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக வரும். அதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவையோ இனிப்பு தேவையோ அந்தளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நாலு டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணுறேன். ஒரு பேக்கெட்டுக்கு இதுவே அதிகமானது தான். நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து காலையில் வந்து அவங்க ஸ்கூலுக்கு போகும்போது எதுவும் சாப்பிட மாட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் இது மாதிரி செஞ்சு கொடுத்து விட்டு பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து ஹெல்த்தியும் கூட. கேழ்வரகுல செய்கிறதுனால இன்னும் ஸ்டீமிங் ஃபுட்டுங்கிறனால நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். வா, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.